இப்போ இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் தேசத்தில், அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட தலையில்லா முண்டமாக பாரதிய ஜனதா கட்சி இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை எண்பதுகளில் ஆரம்பித்ததுலேருந்து இந்த மாதிரியான ஒரு நிலை இருந்ததே இல்லை. இப்போ பதவி போட்டி, அதிகார போட்டி, குஜராத்திகளோட ஆதிக்கம், பிஸ்னஸ் மேனோட ஆதிக்கம், குஜராத்திகள் ஆதிக்கத்தில் அவர்களை வளர்த்து விட்டு ஆர்எஸ்எஸ்ஸை ஒழித்து கட்டுவதற்கு மோடி மற்றும் அமித்ஷா செய்யக்கூடிய வேலைகள், இப்படிலாம் வந்து நம்ம சொல்லலை, அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ இந்த உரசலும் மோதலும் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே தீவிரமாக துவங்கிவிட்டது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணியிருந்தோம் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு. என்ன, இந்த எலெக்ஷன் ஒரு வருஷம், ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு முன்பு மோடியை இரண்டாவது டேர்மில் டேர்மோட முடிக்கணும், அதுக்கு மேலே மோடிக்கு அந்த வாய்ப்பை வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் நடந்த ஒரு முக்கியமான கூட்டம், ஆர்எஸ்எஸோட கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அப்போதிருந்தே இவர்களுக்கான மோதல் வலுத்து விட்டது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கையின் அடிப்படையில், கொள்கை ரீதியாக அவருடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ஒருவர் இரண்டு முறை தான் பிரதமராக, இதுக்கு முன்னாடி அவங்க பிரதமராகவே இருந்ததில்லை, ஆட்சிக்கே வந்ததில்லை. இருந்தாலும் அப்போதே அவர்கள் என்ன எழுதியிருக்காங்கன்னா, பாஜக தலைவராகவும் இரண்டு முறை தான் இருக்க முடியும், மூன்று மூன்று ஆறு வருடங்கள் இருக்க முடியும். அதே மாதிரி பிரதமராக இருந்தால் அதிகபட்சமாக இரண்டு முறை இருக்கலாம் அப்படின்றது தான் அவர்களுடைய சட்டத்திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களே எதிர்பார்க்காத திண்ணையில் படுத்தவனுக்கும் திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம்ன்ற மாதிரி மோடி வந்து ஜெயிச்சு வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் நீங்கள் தயவுசெய்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வரப்போகுது. இதில் உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் இருக்கும், என்ன தகராறு நடந்தது, என்ன ஏதுன்றதை பற்றி அதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பு தான் அதோடைய அதோட கலைஞர் சொன்ன மாதிரி அது ஒரு ஆக்டோபஸ் மாதிரி, அதோட ஒவ்வொரு கால்கள் தான் ஏபிவிபி, பிஜேபி, என்ன விஹெச்பி, விஸ்வ இந்து பரிஷத்துன்ற மாதிரி இந்த மாதிரி பல்வேறு ரூபங்களில் அது செயல்படும். அதுதான் தாய், அந்த தாயோட குட்டி தான் ஆர்எஸ்எஸோட குட்டி தான் பிஜேபி. ஆர்எஸ்எஸ் தான் நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாக தான் அவர்கள் சொல்வதைத்தான் இந்த அனைத்து அமைப்புகளும் கேட்க வேணும். ஏபிவிபியாக இருந்தாலும் சரி, விஸ்வ இந்து பரிஷத்தாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதோட குட்டியாக இருந்தது இப்போ இந்து முன்னணி வரைக்கும் வச்சுங்களேன், எல்லாருமே இதை தான் கே கேட்டாகணும். ஏன்னா அவர்கள் தான் முடிவு செய்வாங்க. அதாவது ஸ்மார்த்த பிராமணர்கள் என்று அழைக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கவர்கள், அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது தான் ஆர்எஸ்எஸ். ரைட், அது தெரியாதவங்களுக்கு இந்த தகவல். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, குஜராத்திகள் இதை கேப்சர் பண்ணிட்டாங்க. அமித்ஷா இரண்டு முறை தலைவராக இருந்திருக்கிறாரு. இருந்து கொஞ்சம் அடிப்படையில் வேலையெல்லாம் செஞ்சு ஆர்எஸ்எஸ்க்கு அடங்கி நடக்கிற மாதிரி காமிச்சிட்டு ஒன்ஸ் அதிகாரத்தை கைப்பற்றி, அந்த அதிகாரத்தை கைப்பற்றும் போது மோடி பிரதமராக கொண்டு வரப்போது அவருக்கு ஈக்குவலான ஆள் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசோடைய முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங் சௌகான். இவர் வந்து கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் தற்போது வரை மத்திய அமைச்சர் ஆகும் வரை பதினாறு ஆண்டுகள் மோடியை விட அதிக காலம் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஸோ மோடி ரெண்டு டேர்ம், மூணாவது டேர்ம் வந்தோடனே நாலாவது டேர்முக்கு இதுக்கு அடிச்சிட்டார். இங்கே எம்பி பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. அப்போ மோடி எப்படி அந்த காலத்தில் வந்தார், அது உங்கள் இஷ்டம். என்ன நீங்கள் சொல்லுவீங்க, அது வந்து என்ன ப பல சில திரைப்படங்களெல்லாம் காட்டுவீங்க, அமாவாசையெல்லாம் காட்டுவீங்க, அது உங்கள் இஷ்டம், அது நான் சொல்ல முடியாது. ஸோ அப்படி வந்தபோது என்னென்னா, அந்த பேர் பட்டியலில் யார் அடுத்த பிரதமர்ன்றப்ப அத்வானியால் முன்மொழியப்பட்டவர்களில் முக்கியமானவர் யார் அப்படின்னா சிவராஜ் சிங் சௌகான். மோடிக்கு சற்றும் குறைவில்லாத அளவிற்கு அதிகமாகவே உழைத்தவர், ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர், ஆர்எஸ்எஸ்ஸின் மீது பற்றுகள் கொண்டவர். எனவே அவரை கொண்டு வரலான்னு அப்போ சஜஷன் இருந்தது. ஆனால் நம்ம தலைவன் போய் ஜா ஜாடியை போட்டு கவுத்தி மூடியை போட்டு வந்துட்டாங்க. அமித்ஷாவும் அந்த நேரத்தில் இருந்ததுனால அப்படி உள்ளே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அமித்ஷாவை தலைவராக்கி ஒட்டுமொத்த பாஜகவையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் குஜராத்திகள் கொண்டு வந்துட்டாங்க. குறிப்பாக நம்ம மோடிஜி அமித்ஷாஜி கட்டுப்பாட்டில் தான் பாஜக இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதவி ஏற்ற முதல், ரைட்டா, ரெண்டு டைம் முடிச்சிட்டாரு, மூணாவது டைம் ஒரு வருஷம் ஆக போகுது. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, அடுத்து ஜிக்கு வந்து பதினஞ்சு வருஷம் மூணாவது டைம் அஸ்கா போட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய தீவிர பற்றாளர்களாக கடந்த காலத்தில் இருந்த யார் நட்டாவை கைக்குள்ளே போட்டு நட்டாவுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடு கொடுக்கறதாகவும் ஜி வந்து தொடர்வதாகவும் பேசி வீசி ஆட்டையை போட்டாங்க. ஆட்டையை போட்டு முடிச்சிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் கத்துச்சு கதறிச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. அங்கே பணம் தான் ஜெயிச்சுது, பணமும் அதிகாரமும் பதவியும் தான் ஜெயிச்சுது. ஆட்டையை போட்டு நட்டா மத்திய அமைச்சராகி இன்றை வரை ஆறு மாதமாக நட்டா தொடர்ந்து ஆறு வருடங்களை முடித்த பிறகும் தலைவராக நீடிக்கிறார். தலைவராக இல்லை, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தான் நட்டா தான் தலைவர்னு சொல்லி அறிவிக்கப்படாத தலைவராக இருந்துகிட்டு இருக்கார். ஸோ இப்போ மோடிஜியை வந்து இந்த வருஷம் வந்து எழுபத்தஞ்சு வயசோட ரெண்டு கட்டத்தில் தப்பிச்சா. ஒன்று வந்து இரண்டு முறைக்கு மேலே பிரதமராக இருக்க முடியாது, அதையும் உடைத்து காசை கொடுத்து பதவியை கொடுத்து நட்டா ஆட்டையை போட்டு தொடர்ந்து விட்டார்கள் பதவியில். இப்போ வந்து என்னென்னா, அடுத்த செக் என்னென்னா, எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேலே யாரும் அரச பதவி வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த வகையில் தான் பாரதிய ஜனதா கட்சியை ஆரம்பித்த அத்வானியவே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. முரளி மனோகர் ஜோஷினா இவங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை ஆரம்பித்தவங்க. ஆர்எஸ்எஸ்லேருந்து இப்படி ஒரு அரசியல் அமைப்பு வேணும், அப்போ தான் அதிகாரத்தை கைப்பற்றி நாம் நினைத்ததை செய்ய முடியுன்றக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் எண்பதுகளில் பாரதிய ஜனதா கட்சி. ஸோ அதை ஆரம்பித்ததில் முக்கியமான ஆள் முர முரளி மனோகர் ஜோஷியும் அத்வானி. அவர்களுடைய நிலை என்ன இன்னைக்கு? எம்பியாக கூட இல்லை, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஏன்னா இவர்களை வைத்துக்கொண்டு நம்ம ஜூனியர் அவர்களை வேலை வாங்க முடியாது, அவர்களை போட்டு தள்ளிட வேண்டியதான், மீன்ஸ் அரசியலில் போட்டு தூக்கி எறிஞ்ச வேண்டியதான். மோடி அமித்ஷா சேர்ந்து ரெண்டு பேரையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது அப்போ ஆர்எஸ்எஸ்லேருந்து பிரி ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒரு கிளை அமைப்பாக பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து இன்று ஆட்சியில் வரக்கூடிய அளவிற்கு கொண்டு வந்த அத்வானியவே தூக்கி போடும்போது நீ என்ன பெரிய இது அப்படின்ற மாதிரி நம்ம மோடிஜியை அவங்க கேள்வி கேட்குறாங்க. ஜி என்ன சொல்கிறாருன்னா, நாட்டை நான் வளமாக வச்சுருக்கேன், இதாக கொண்டு போகிறேன், சர்வதேச அளவில் இந்தியா வந்து புகழ்பெற்றிருக்கு, நான் பல நாடுகளுக்கு போய் பல ராஜ்ய உறவுகளை ஏற்படுத்தி சர்வதேச அளவில் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன், எனவே இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம், இதே அடுத்த அஞ்சு வருஷமும், இந்த அஞ்சு வருஷம் மூணாவது டேர்மு இதே வந்து ஆட்டையை போட்டது, இன்னொரு அஞ்சு வருஷமும் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி புத்தினை மேற்கோள் காட்டி, புதின் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கார், ஜி ஜின்பிங் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கார், இருபது வருஷத்தில் போயிட்டுருக்காரு, நாலாவது முறையாக போயிட்டுருக்காரு. ஸோ இந்த மாதிரி நாட்டை வலுவாக்க வேண்டும் என்றால் ஒற்றை தலைமை வேணும். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் நல்லா தானே போயிட்டுருக்கேன், உங்களுக்கு ஏதாவது மரியாதை குறைவாக இருக்கேனா, பிராமணர்களுக்கு ஏதாவது செய்யாமல் இருக்கேனா, எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு தானே இருக்கேன், எதுக்காக என்னைய தூக்கிட்டு இன்னொருத்தர் வரணுன்றீங்கன்றது ஜியோட பார்வை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இப்போ சரி சரி ஆர்எஸ்எஸ் செய்கிறேன் செய்கிறேன், நீங்கள் வந்து எங்களுக்கு பிச்சை போட வேணாம், நாங்கள் இப்போ ஸ்மார்த்த பிராமண மக்கள் போட்ட பிச்சையில் தான் நீங்கள் வந்து பதவியில் இருக்கீங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு பிச்சை போட வேணாம், பிராமண மக்களுக்கு இடஒதுக்கீடு, பிராமண மக்களுக்கு இதெல்லாம் நீங்கள் செய்ய வேணாம், நாங்கள் தான் உங்களையே கொண்டாந்துருக்கோம், நாங்கள் போட்ட பிச்சை தான் நீங்கள் ரெண்டு பேரும், ரைட்டா? நீங்கள் போட்ட பிச்சை இப்போ நீங்கள் போடுற பிச்சை எங்களுக்கு தேவையில்லை, இந்த நாட்டை உங்களை எப்படி உருவாக்கணுமோ அது மாதிரி பல தலைவர்கள் பாஜகவில் இருக்காங்க, அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ல இருக்கார்கள், அவர்களை எப்படி நான் தலைமை பதவி கொண்டு வந்து பிரதமராக்கி உச்சத்துக்கு கொண்டு வர முடியுன்றது எங்களுக்கு தெரியுன்ற இந்த மோதல் தான் இப்போ போயிட்டு இருக்கு. கடைசியில் என்னன்னா, இந்த மோதலில் என்னன்னா அமித்ஷா ஸ்ட்ராங்காக இருக்காப்புல, உள்துறை அமைச்சராக வேறு இருக்காங்க. வேற ஏதாவது பிரச்சனைன்னு பண்ணால் பிடிச்சி உள்ளே வச்சு நசுக்கி விட்ருவாங்க. யாரை? ஆர்எஸ்எஸ்ல இருப்பவர்களே ஒரு கட்டத்தில் அந்த மாதிரியான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த தயாராகிறதுனால இவங்க பிரேக் பேக் அடிச்சிட்டாங்க. ஏன்னா ஒன்றுமே செய்ய முடியல, அதிகாரம் மோடி கையிலையும் அமித்ஷா கையிலையும் இருக்குது. இவர்கள் வந்து நினைத்தார்கள் என்றால் ஆர்எஸ்எஸ் கேம்பை ஒழிச்சு கட்டிடலாம். விஸ்வ இந்து பரிஷத் தலைவனை காணவே காணா, மோடி மீது பழி சொன்னாலும் ஏழு வருஷமாக காணா, ஒரு ப்ரெஸ் மீட்ல இல்லை, உயிரோட இருக்காப்லையா இல்லையானே தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு இந்த நிலைமை வந்துடும் அப்படின்றதுனால இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மோதல் உள்ளுக்குள்ளேயே இருக்க ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அடுத்த தலைவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுவும் முடியலை. மோடியை வந்து தூக்கணும்னு பார்க்குறாங்க, இவர்கள் தலைவரே தூக்கிட்டாங்க. புரியுது? அவர்கள் சார்பாக இருந்த ஆர்எஸ்எஸ் சார்பாக இருந்த நட்டாவை தூக்கி பதவியை கொடுத்து ஆட்டையை போட்டாங்க. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறது, அதிகாரத்தை வந்து எப்படி உடைக்கிறது, எழுபத்தைந்து வயதோட வயதோட மோடி எப்படி வெளியே அனுப்புறது, இது வந்து கட்சி கட்டுப்பாடை மீறிய செயல், ஆர்எஸ்எஸ் உடைய சட்டத்திட்டங்களை மீறிய செயல், இனி நாளைக்கு வர்றவரும் இதே மாதிரி ஆட்டையை போட்டு கண்டினியூ பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு மோடி மீது நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். எழுபத்தி ஐந்து வயது இந்த வருஷம் எண்டில் முடியுது, அப்போ மோடியை ரீப்ளேஸ் பண்ணியே ஆகணும்னு அவங்க நிற்கிறாங்க. இப்போ இவர்கள் மோடி அமித்ஷாவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு சாதகம் இல்லாத தலைவரை போட்டால் நம்மளை தூக்கிட்டு ஆட்டையை போட்டுருவாங்க, எனவே நான் சொல்கிறவன் தான் நான் சொல்கிறவன் தான் தலைவராக இருக்கணும் இதில் பாஜகவில் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்கள் ஒரு ரெண்டு பேரை கொடுக்குறாங்க, அவர்கள் ரெண்டு பேரை கொடுக்குறாங்க. யாருன்னா சிவராஜ் சிங் சௌகானையும் கட்டாரையும் கொடுக்குறாங்க. யார்? ஆர்எஸ்எஸ் சிவராஜ் சிங் சௌகானை தலைவராக போடுங்கன்னு. சிவராஜ் சிங் சௌகானை ஏற்கனவே மோடிக்கு பிடிக்காது. ஏன்னா மோடிக்கு ஈக்குவலாக அதை விட பலம் வாய்ந்தவர் சிவராஜ் சௌகான். மோடி முதலமைச்சராக இருக்கும்போது இவர் அங்கேயே முதலமைச்சராகிறார். ஸோ அப்படின்னா அப்போ அவரை கொண்டு வந்துட்டாருன்னா மோடி ஈஸியாக தட்டிட முடியல. அதனால சிவராஜ் சிங் சௌகான் வேண்டான்றாங்க. இவங்க அவரை தான் புஷ்அப் பண்ணுறாங்க. ஏன்னா புஷ்அப் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ இன்னொரு சாய்ஸ் நாங்கள் தரோம் அப்படின்னு முன்னாள் ஹரியானா முதல்வர் கட்டார கொண்டு வர்றாங்க. கட்டாரு கொடுங்க அப்படின்னு. ஸோ இது கட்டாரு உங்களுக்கு ஆகாது. ஏன்னா கட்டாரை ஒழித்தது மோடி அமித்ஷாவும் தான். ஏன்னா ஹரியானா முதலமைச்சராக இருந்தவரை மாற்றி மத்திய அமைச்சர் ஆக்கி விட்டு அங்கே வேற ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி கத்தார் வாழ்க்கையில் மண்ணை போட்டதும் யார்? இவங்க ரெண்டு பேர். ஸோ இப்போ கட்டார் பவர்ஃபுல் ஆகிட்டார். இப்போ கட்டாரை ஆர்எஸ்எஸ் வந்து முன்னிலை முன்னிலைப்படுத்துறதுனால இப்போ மோடிஜிக்கும் அமித்ஷாஜிக்கும் விளக்கெண்ணெயை குடித்த ஒரு நிலைமை மா மாறிவிட்டாங்க. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேர் தரோம், இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒன்று நீ செலக்ட் பண்ணு. ரெண்டாவது வந்து நீ செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எப்போவுமே நடைமுறை ஆர்எஸ்எஸ் தான் செலக்ட் பண்ணணும். நாங்கள் சொல்கிறோம் அந்த ரெண்டு பேரில் ஒரு சாய்ஸ் வேணால் தரோம், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கணும். மோடிஜி ஆடி போயிருக்கார். நம்ம என்னடா இப்படி பண்ணிட்டா என்னன்னா மோடிஜி ஒரு ரெண்டு பேரை சொல்கிறாங்க. மோடிஜி அமித்ஷாவும் சூரமுக்க அடிமைகள், எதை சொன்னாலும் நம்மளை என்றைக்குமே தலைவனாக தெய்வமாக கருதக்கூடிய ரெண்டு பேரை சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரிசாவை சேர்ந்தவர், இன்னொருத்தர் வந்து ராஜஸ்தானை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரை மோடிஜியும் அமித்ஷாஜியும் சொல்கிறாங்க. இவங்க சூரமுக்க அடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள் யாருக்கு அப்படின்னா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும். அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை ஒரிசாவை அசைக்க முடியாமல் பிஜு பட்நாயக் குடும்பமும், அதாவது நவீன் பட்நாயக் சிஎம் இருந்தார்ல, இவங்க குடும்பம் தான் காலங்காலமாக ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதை உடைத்து நொறுக்கியதில் இந்த நபருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா அவரும் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர் தான். எனவே இவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதானை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. தர்ம தர்மேந்திர பிரகா பிரதான் வந்து ஏற்கனவே ஒரு சூரமொக்க அப்படின்றது தெரியும். ஆனால் ஒரிசாவில் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப உதவி இருக்காருன்னு தர்மேந்திர தர்மேந்திர பிரதானை கொண்டு வாங்க, இல்லை பூபேந்திர யாதவ் கொண்டு வாங்கன்றாங்க. அந்த பூபேந்திர யாதவ் யாருன்னா வந்து மேம்போக்கா பெயிண்ட் அடிக்கிற ஆள், அதாவது ராஜஸ்தானில் செல்வாக்கு படைத்த ஒரு மனிதராக அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர், மேலவை எம்பி, சரியா, மேலவை எம்பியாக தேர்வு செய்யப்படுறார். ஸோ இந்த பூபேந்திர யாதவையோ இல்லைன்னா இந்த கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதானையை கொண்டு வாங்கன்னு இவங்க ரெண்டு, ஏன்னா இவர் ரெண்டு சூரமுக்காரி. அப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, இதுக்கு அவங்க ஒத்துக்கல, உங்கள் அடிமைகளை கொண்டாந்து உடனே இவங்க சொன்னாங்க, இவங்க ஆர்எஸ்எஸ் தானே அப்படின்னு, உங்கள் அடிமைகளை கொண்டாந்து எங்கிட்ட பூத்தாதீங்க, நாங்கள் சொல்கிற ரெண்டு பேரில் ஒரு ஆள்னு. இந்த சண்டை நீண்ட காலமாக போயிட்டு இருக்கிறனால தான் மோடிஜி எஸ்கேப் ஆகி இப்போ வெளிநாட்டு பயணம் ட்ரினிடாட் டொபாக்கோ அங்கங்கே கிளம்பி போயிட்டார். ஏன்னா பல நாடுகளில் போய் விருதுகளை வாங்குறதும் வாழை இலையில சோறு திங்கிறதும் இப்படி போயிட்டு இருக்கார் அவர். எதையாவது முடிவு பண்ணி வைங்க வரேன்னு. இதை தொடர்ந்து தான் இன்றைக்கி வந்து நாளைக்கு நாளை கழிச்சு என்னன்னா மூன்று நாள் கூட்டம் ஆர்எஸ்எஸ் போடுறாங்க டெல்லியில், இதில் யாருன்றதை முடிவு பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கிடையில ஆட்டையவே கலைச்சி விடணுன்றக்காக இன்னும் சூரமுக்க அடிமைகளை கொண்டு வரதுக்கு ஒரு பிளானை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி என்ன பண்ணுறேன்னா, ஏன் மகளிரை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அமித்ஷாஜி சார்பிலையும், ஏன்னா அவன் மகளிர்னா ஈஸியாக ஏமாற்றிடலான்னு அவங்களோட பிளான், நம்ம சொல்லலப்பா, அவங்களோட பிளான். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக பெரும் சூரமுக்க அடிமையான மோ மோடிஜியை பார்த்தாலே கையெடுத்து கும்பிட்டு கடவுளாக பார்க்கக்கூடிய, நம்ம இந்த நாட்டை நாசக்காடு ஆக்கியவர் என்று கருதப்படக்கூடிய, பலராலும் குற்றச்சாட்டப்படக்கூடிய, நம்ம சொல்லலப்பா குற்றம் சாட்டப்படக்கூடிய ஒரு மாபெரும் தேவி, அது முன்னாடி எந்த தேவின்னு நீங்கள் போட்டுக்கங்க. ஸோ அந்த தேவியான யார் நம்ம நிர்மலாஜியை தலைவராக்கிடலாமே அப்படின்னு மோடிஜி அமித்ஷாஜியும் சொன்னாங்க. பெண்கள் ஆக்குவோம், நாரி சக்தி அப்படின்னு சொல்லி ஒரு வடையை சுட்டு நிர்மலா சீதாராமன், புரந்தேஸ்வரி, ஆந்திராவை சேர்ந்த புரந்தேஸ்வரி, அப்புறம் நம்ம வானதி சீனிவாசன், இந்த மூணு பேரையும் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவர் வானதி சீனிவாசனுக்கெல்லாம் வந்து இது வந்து எப்படின்னா ஜாக்பாட்டில் நூறு கோடி விழுந்த மாதிரி. எப்படின்னா ஏதோ ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் அப்படியே வாழைத்தோப்பு நான் தென்னந்தோப்புன்னு சுற்றிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நீண்ட நாளாக கட்சியில் இருக்கனால எம்எல்ஏ சீட்டு கொடுத்ததே பெருசு, இல்லை லோக்கல் அமைச்சரானால் அது பெரிய விஷயம். ஆனால் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்னால் என்ன ஆகும்? ஏன்னா அங்கே போயிட்டா அடுத்த கட்டமாக ஜனாதிபதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃப்யூச்சரில் கவர்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மத்தியில் வந்து ஓப்பனில் இருக்குது. ஏன்னா கட்சியை மூணு வருஷம் காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜிக்கு வந்து பெயிண்ட் அடித்தா என்ன ஆகும்னா பெரிய இடத்துக்கு போயிடலாம். ஆனால் இந்த மூணு பேருமே சூரமுக்க அடிமைகள் ஜிக்கு. ஜியை பார்த்தாலே கடவுளாக பார்த்து வணங்கக்கூடியவர்கள் தான் யார்? நம்ம தேவி மாமி, அப்புறம் வந்து நம்ம அக்கா வானதி, அதுக்கப்புறம் புரந்தேஸ்வரி. இப்போ போட்டு சிக்கலை போட்டோன்னே இன்னும் மண்டை காய்ஞ்சிறாங்க யார்? ஏன்னா இதை வந்து வெளியே பப்ளிசைஸ் பண்ணி கோடி மீடியா வச்சு பப்ளிசைஸ் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ண, என்னத்தை கிளப்பி விட்ருக்காங்கன்னா, அப்போ பெண்கள் வரக்கூடாதா? ஜி ப ஜி சொல்கிறாரு பெண்கள் வரணும்னு, இந்த மூணு பெண்களில் ஒருத்தரை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்ஐ நீர்த்து போக வைத்து அறிவுஜீவிகள் என்று அவர்கள் கணக்கு போட்டு இந்த ராஜ்யத்தை சிறப்பாக நடத்தி நம்ம கேப்சர் பண்ணி எல்லாத்தையும் நம்ம கையில் கொண்டு வரணும்னு நினைக்கிற ஆர்எஸ்எஸ்ஸை நீர்த்து போக செய்ய மூஞ்சில் தண்ணியை ஊற்றி விட்ட மாதிரி. ஒன்றா அந்த ரெண்டு பேரை போடு, யார் தர்மேந்திர பிரதானை போடுங்க, இல்லைன்னா பூபேந்திர யாதவ் போடுங்க, இல்லைன்னா இந்த ரெண்டு பேரை போடுங்க. இவங்க இந்த மூணு பேருக்கு என்ன குறைச்சல்? பெண்கள், படித்தவர்கள், ஒரு அம்மா வக்கீல், ஒரு அம்மா லண்டனில் படித்தது. அது போக என்ன சொல்கிறாங்கன்னா, மாமியெல்லாம் எப்படி வந்து ரொம்ப விசுவாசமாக ஜிக்கு வந்து இருப்பாங்க அப்படின்னா கஷ்டப்பட்டவர்ன்றாங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறினவங்க. திரைச்சீலை கடை, அதாவது இந்த ஸ்க்ரீன்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீன் விற்கிற கடையில் போய் லண்டனில் வேலை பார்த்தவங்க படிப்புக்கு பார்ட் டைமாக. இங்கேருந்து கஷ்டப்பட்டு மதுரையில் படித்து, திருச்சியில் படித்து, டெல்லியில் போய் படித்து, அதுக்கப்புறம் பிஜி படிக்கிற லண்டனில் போய் அங்கே போய் பார்ட் டைமாக திரைச்சீலை, கிறிஸ்மஸுக்கு திரைச்சீலை விற்கிற வேலையை பார்த்து, கேக்கு விற்கிற வேலையெல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டு முன்னேறியவர். எனவே அவரை வந்து கொண்டு வரலாமே அப்படின்றாங்க. ஆர்எஸ் சொல்கிறாங்க, அந்த அம்மாலாம் யாருன்னே தெரியாது, என் பதவிக்காக ஏதோ வந்து ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்து கட்சிக்கு வந்த ஆளெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்து ஆட்டம் போடுறது பார்த்தா இன்னும் உங்களுக்கு சூரமுக்க அடிமைன்றதுனால பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக்க பார்க்குறீங்களான்னு இவர்கள் வந்து பிரச்சனை கொண்டு வராங்க. ஸோ மண்டை காஞ்சி இந்த கேம் ஆறு மாதமாக அந்த செஸ் கேம் முடியாமல் இருக்குது. மிகப்பெரிய போராட்டம். மோடி ஒளிஞ்சு மோ மோடி ஒளிஞ்சா அமித்ஷா காலி, குஜராத்தே காலி. குஜராத் தொழிலதிபர்களை டோட்டலாக முடிச்சு கட்டிடுவாங்க.
மோடி ஜெயித்தால் ஆர்எஸ்எஸ் முடிந்துவிடும், நூறாவது வருஷத்தோட அதுக்கு புதகுழி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை எங்களே எதுக்குறியா அப்படின்னு சொல்லி டம்மி பீஸ் முருகன் மாதிரி ஒரு ஆளை ரொம்ப லோக்கல் டம்மி பீஸை ஒன்று கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் தலைவராக, ஏன்னா இவர் தானே ஆர்எஸ்எஸ்ல இருந்தார். வடிவேல் சொல்லுவாப்புல, ஏட்டையா என்ன ஏட்டையா காசு போடுறான் அவன் பிடிக்கிறான், நீங்கள் பிடிக்க மாட்டீங்க அப்படின்னு. ஏன்டா போலீஸில் எந்த லஞ்சம் வாங்குறது இப்போ காசு பிடிக்கிறதுக்கெல்லாமா நான் ட்ரைனிங் கொடுக்குறான்னு கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி ஆகமுக்க சூரமுக்க தூக்கி ஒருத்தரை, இவரும் ஆர்எஸ்எஸ் தானே, முருகனும் ஆர்எஸ்எஸ் தான், கட்டா ஆர்எஸ்எஸ் தான், எப்படி ஏற்றுக்குவாங்க அவங்க? முருகனை கொண்டு போய் எதையாவது ஒரு போஸ்ட்டை கொடுத்து விட்டு ஆஃபீஸ் சாவியை கையில் கொடுத்துட்டு வந்துடுவார் மோடிஜி. இதுக்கு தான் ஆர்எஸ்எஸ் பயப்படுறான், ஐயோ டோட்டலாக போயிடும், மோடியை ஒழிக்கலை அமித்ஷா ஒழிக்கலைன்னா பதவியை விட்டு நீக்கவில்லை என்றால் ஆர்எஸ்எஸ் இருக்காது அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. எனவே இது எதில் போய் முடியும்னு தெரில. அதுதான் இன்னும் அது நெருங்கிட்டே இருக்குது, சொல்லிகிட்டே இருக்கலாம். தேர்தலுக்கு முன்பே தே அது யார் பதவி முடிந்து விட்டது கரெக்டாக யாருக்கு? இப்போ இருக்க தலைவருக்கு, ஏன்னா நட்டாவுக்கு. ஆனால் அதுலேயே எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டு மூணு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தேர்தல் முடிகிற வரைக்கும் அவர் தான் இருப்பார், முடிஞ்சு ஒரு மாதம் வரைக்கும்னு சொல்லி அதுக்கப்புறம் இப்போ ஆறு மாதம் ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட சட்ட விதிகளுக்கு புறம்பாக மோடி கேப்சர் பண்ணி, ஏன்னா இன்னொருத்தரத்துக்கு இராணுவ அமைச்சராக போட்டு வச்சிருக்காரு, அவர் ஆகப்பெரும் சூரமுக்க அடிமை. யாருக்கு? மோடிஜி. முதல்ல வந்து மோடிஜியை விட பெரிய ஆள் அவர் ராஜ்நாத் சிங். ராஜ்நாத் சிங்கை ஆட்டையை போட்டு இராணுவ அமைச்சராக கொடுத்து அவரையும் வச்சுட்டாங்க. ரெண்டு பேரையும் ஆட்டையை போட்டு குஜராத்திகள் கேப்சர் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இதுதான் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பாஜகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.